கண்ணில் தெரியாதவற்றை நம்ப மறுக்கும் மனமானது கண்ணில் தெரிந்தவற்றை நம்பி ஏமாறுகிறது. இதற்காகவே பறம்பினர் சேர வீரர்களை செம்மலை அடிவாரத்தை நோக்கி இழுத்து வந்துள்ளனர் என்பதை உணர்ந்தவன் முன்னேறுங்கள் என்று கத்த மேலும் ஏராளமான சேர வீரர்கள் முன்னேறினர். குதிரையில் வரும் சுகேசனை நோக்கி சேர வீரர்களை வீழ்த்தியபடி முடியன் சென்றான். சுகேசனின் அருகிலிருந்த சேர வீரன் இவன் பறம்பின் தளபதி முடியன் என்று கூற, இவனை வீழ்த்தினால் பறம்பின் வலு குறையும் என்றெண்ணிய சுகேசன் வாளை உருவினான். ஒன்றை ஒன்று கிழித்தெறிய துடிக்கும் காட்டு விலங்குகளைப் போல இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தவாறு முன்னேறினர். கருமலைக் காடுகளில் யானைகள் தேனீக்களுக்கு அஞ்சி திரும்பியோட, சேர வீரர்கள் யானைகளுக்கும் தேனீகளுக்கும் அஞ்சி செம்மலையை நோக்கி திரும்பியோடிக் கொண்டிருந்தனர். கருவெல்லமட்டை சாறால் வெறிபிடித்த யானைகளும் குரோசனி ஓம புகையால் வெறியேறிய தேனீக்களும் சேரர் வீரர்களை துரத்த வீரர்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஓடினர். காடுகளெங்கும் யானைகளால் முறிக்கப்பட்டு கிடந்த ஒவ்வொரு மரமும் கிளையும் சேர வீரர்களை வழி மறித்தன. வேகமாக ஓட முடியாமல் வீரர்கள் தடுமாறிய போது அவர்களை மிதித்தெறிந்து கொண்டு யானைகள் ஓடின. படையின் நடுவிலிருந்து சேரவேந்தன் வீரர்கள் ஓடி வருவதையும் யானைகள் ஆரவாரத்துடன் எதிர்பட்டவர்களை எல்லாம் கொன்றொழித்து வருவதையும் கண்டு திடுக்கிட்டான். முதல் நிலை படை என்னவானது என்று தெரியாமல் இருக்க வேந்தனின் காக்கும் வீரர்கள் குதிரையை திருப்புங்கள் வேந்தே, யானைகளை எதிர்கொள்ள முடியாது என்றனர். பாரியுடன் மோதுவதற்கு நேரடியாக களம் இறங்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது என்று செம்மாஞ்சேரல் உணர்ந்தான். தாவர எண்ணெயை இடையிலிருக்கும் மரங்களின் மேல் ஊற்றுங்கள், யானைகள் நெருங்குகையில் நெருப்பிடுங்கள் என்றவன் திரும்பி குதிரை வீரர்களிடம் நமது படை வீரர்களை செம்மலை சமவெளிக்கு வழிநடத்தி செல்லுங்கள் என்று ஆணையிடத் துவங்கினான். சேரப்படை பின்னேற துவங்கியது. எண்ணெயை ஊற்றிவிட்டு அனைவரும் ஆயத்தமாயிருக்க யானைகள் நெருங்கியதும் ஒருவன் நெருப்பை பற்ற வைத்தான். திடீரென தீப்பற்றி மேலெழுந்த சுடர்கள் நெருப்பு சுவராய் வழிமறைக்க யானைகள் திசை திரும்பி ஓடின. செம்மாஞ்சேரல் குதிரையை திருப்பி செம்மலையை நோக்கிச் செல்ல துவங்கினான். கருமலையை நோக்கி சென்ற சேரனின் முதல்நிலை படை காடுகளை கடந்து கருமலை சமவெளியில் வெளிவந்தது. கருமலையின் முன்னிருந்த சமவெளி சிறிதாயும் அகன்றும் இருக்க எதிரே இருந்த குன்றின் பின்புறத்தில் பறம்பினர் ஒளிந்திருக்கலாம் என்று ராசசிம்மன் எண்ணினான். சேர முரசுகள் இருமுறை அதிர ஆளுயர கேடயங்களை ஏந்திய வீரர்கள் முதல் வரிசைக்கு முன்னேறினர். அடுத்த இரு வரிசைகளில் சேர விற்படை வீரர்கள் நின்றனர்.